அண்ணா அண்ணா அண்ணா, கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஸ்டார்ட் ஆக மாட்டேதுண்ணா. கொஞ்சம் தள்ளி விட்றியாண்ணா? என்னன்னு தெரில, கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
கொஞ்சம் தள்ளி விட்டீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும்ண்ணா.
சரிப்பா, இவ்வளோ பெரிய வண்டியை தள்ளவா? பார்க்கலாம். என்ன ஏதாவது கொடுப்பியா?
என்னண்ணா என்னண்ணா இதெல்லாம் போய் கேட்குற, காசு கேட்குறியாண்ணா?
ஆமாப்பா, பணம் இல்லாமல் இப்போ என்னப்பா பண்ண முடியும்?
என்னண்ணா நீ, அண்ணா இருண்ணா, தள்ளுண்ணா கொஞ்சம்.
எதுவுமே பண்ண முடியாதப்பா.
என்னண்ணா காசு தானே? என்னண்ணா நீ இது எல்லாமே காசு தரேண்ணா.
ஆ ஆ எவ்வளோப்பா கொடுப்ப?
ஆ, எவ்வளோண்ணா வேணும்? என்னண்ணா என்னண்ணா நீ இதெல்லாம் போயிட்டு காசுலாம் கேட்டுக்கிட்டு போண்ணா.
ஆமாப்பா, உலகமே காசில் தானேப்பா இயங்குது.
ஆ போண்ணா. ம்.
ஆ சொல்லுப்பா, டக்குன்னு சொல்லு, இல்லைன்னா நான் கிளம்பவா?
அண்ணா சரிண்ணா சரிண்ணா, தள்ளுண்ணா சரிண்ணா தள்ளுண்ணா. ஃபஸ்ட்டு வண்டி தள்ளுண்ணா ஃபஸ்ட்டு.
சரிப்பா சரிப்பா, இந்த ரோட்டில் யாருமே வர மாட்டாங்க, பார்த்துக்கோ.
ஆ நானா நீ
நான் என்னை விட்டா.
சரி, இந்தாண்ணா. நானே நீ இந்தாண்ணா இந்தாண்ணா வச்சுக்கண்ணா.
ஆ கொடுப்பா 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 ஃபஸ்ட்டு.
இந்தாண்ணா வச்சுக்கண்ணா.
ஓகே ஓகேப்பா ஓகேப்பா ஓகேப்பா, டபுள் ஓகேப்பா, டபுள் ஓகேப்பா.
அண்ணா தள்ளுண்ணா, வண்டி தள்ளுண்ணா, மணி ஆகுதுண்ணா, போடண்ணா சீக்கிரம். ஆ நானே நீ சரிண்ணா தள்ளுண்ணா.
ஆ கார் சைலன்சர் பைப்புக்குள்ளே துணியை வச்சு அடைச்சா வண்டி எப்படிடா ஸ்டார்ட் ஆகும்? துணியை வச்சதே நான் தானடா.